ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சரோ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சரோ.
இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன தம்பி கூப்பிட்டு போகிறதுக்காக வந்திருக்கோம். தம்பி என்ன பண்ணுறான்னு தெரில, கிளம்பிட்டோம் கூப்பிட்டு போகிறதுக்குன்னு சொல்லி சொன்னோம். சார் என்ன பண்ணிகிட்டு இருக்கான்னு தெரில, போய் பார்க்கலாம்.
போய் பார்க்கலாம்.
இந்த வீடியோவில் வந்து
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, அப்படி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய், எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கு ஏதும் தெரிகிறதா? ஒரு முறை பார்த்தால் பல முறை இனிக்கிற என்ன விசித்திரமோ? நண்பனே எனக்கு காதலனானால் அதுதான் சரித்திரமோ?
சின்ன
சின்ன தம்பி எங்கே இருக்கான்னு எல்லாத்துக்குமே தெரியும். Kavi அக்கா வீட்டில் தான் இருக்கான்.
வந்து ஒரு வாரம் ஆச்சு.
ஒரு வாரம் ஆயிடுச்சு, சார் வரவே மாட்டேன்ட்டாரு.
ஆமாம்,
நாளைக்கு தான் வந்து கூப்பிட்டு போகிறதா இருந்துச்சு. இன்றைக்கி வந்துட்டு அக்காவும் கொஞ்சம் வெளியே போகிறனால வந்துட்டு அக்கா ஃபோன் பண்ணாங்க. அதனால் சரி வந்து கூப்பிட்டு போகலாம். இன்றைக்கி ஃபங்க்ஷன் முடிஞ்சிருந்தாலும் நாங்கள் வந்து கூப்பிட்டு போகிறது நேரமே நாங்கள் எங்களுக்கு ஃபஸ்ட்டு கொடுத்தனால நாங்கள் வந்து கிளம்பிட்டு, இல்லைன்னா எங்களுக்கு லாஸ்ட் கொடுக்க மாதிரி இருந்தால் லேட் ஆகிருக்கும்.
லேட்டாக இருந்திருக்கும்.
அதனால் சரி முடிஞ்ச கையோடவே நாங்கள் வந்து வந்துட்டோம். நீ உள்ளே போய் பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு.
என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியல, சரி போய் பார்ப்போம். பார்த்து போ.
அக்கா ஹெல்ப்ஃபுல்லாக. ஆமாம் பாப்பா,
என்ன குண்டாயிட்டானா?
ஆமாம் பெரியம்மாவோட சமையல் அப்படி.
ஒரு சுற்று ஏறியாச்சு.
ஆமாம்
உங்களுக்கு தெரியல அவனை பத்தி.
நான் பார்த்தேன், பெரியம்மா சாண்ட்விச் வாங்கி கொடுத்தாங்களே. சாண்ட்விச் ஏன் நீ நல்லா சாப்பிடல என்ன சொன்ன? இதெல்லாம் எங்கள் ஊரில் கிடைக்காது.
நம்ம ஊர்ல எங்க இருக்கு அதெல்லாம்?
ஆ எங்கே இருக்குது அப்புறம்?
ஏ நம்மளோட அண்ணன் அந்த ரோல்லாம் அன்னைக்கு கேட்டேன், வெஜ் ரோலு எக் ரோல். அது ரோலா?
அவன் அன்னைக்கு சாப்பிட்ட சாண்ட்விச் சாப்பிட்டான்.
ரோல் வேறு, சாண்ட்விச்.
பாப்பா அன்னைக்கு சாண்ட்விச் தான்டா சாப்பிட்டேன். என்ன நம்ம ஊரில் தான் கிடைக்காது.
நான் இங்க சாப்பிட்டேன். நம்ம ஊர்ல
அதை தண்ணி சொன்ன வீடியோவில். ஆ நாளைக்கு வந்து கூப்பிட்டு வரலாம். பெரியம்மா வேற ஊருக்கு போகிறேன்னு சொல்லிடுச்சு. பக்கத்து ஊராக இருந்தால் கூட பரவாயில்ல, கள்ளக்குறிச்சி போகிறாங்க. எவ்வளோ தூரம் கள்ளக்குறிச்சி.
அவனுக்கு நீங்க எவ்வளவு சாப்பாடு போட்டு கொடுத்தாலும் போதும் எனக்கு வேண்டாம்னு சொல்லுவான். அவன் பாட்டுக்கு உட்காந்து சாப்பிட்றான்.
ம் இவனை வேண்டி தோசை விட்டு விட்டுருக்கலாம்.
அதனால
தோசையில ஊற்றிருப்பானே பாப்பா.
குட்டி குட்டி தோசையெல்லாம் திடுவான் பாப்பாவன். இங்கே வந்து நடிப்பு நாடகம் பண்ணிட்டு இருக்கிறேன்.
தோசை செய்வான். நான் போய் குளிச்சுட்டு வர ஏதாவது செஞ்சு வைசாங்கன்னா தோசை செஞ்சு வைப்பான். குட்டி குட்டியாக தோசை ஊற்றி வைப்பானே.
சார் ஒரு வாரம் இருந்துக்கிட்டு என்னடா
இது வேற உள்ள குழு குழுன்னு படுத்துருச்சு.
அட்ராசிட்டி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
உள்ளேயே தான் தூங்கிட்டு இருந்தான்.
ஆ
மேட்ல தூங்கிட்டு இருந்தான். நீங்க கதவை திறக்கவும் பயந்து எழுந்துச்சு இங்க வந்து படுத்துட்டான்.
ஏய் சிம்பாவா? அட இவன் பேர் தான் சிம்பா, நான் உன் குட்டி பேர் தான் சிம்பான்னு நினைச்சேன். பட்டு எல்லா பேரும் கற்றுக்கிட்டியா?
ரெண்டு பேர்.
நிறையா பேர் கேட்குறாங்க, பரணி அங்கே இருக்கிறான், பரணி அங்கே இருக்கிறான், அங்கே எதுக்கு இருக்கிறான் பரணி. நீ பெரியமாவோட எல்லா வீடியோவில் இருக்கிறனால நீ உன்னை கண்டுபிடிச்சிடறாங்க எல்லாரும். அப்புறம் இன்னைக்கு தான் பரணி கூப்பிட்டு போகிறதுக்காக வந்துட்டோம். பரணி வந்து எங்க வீட்டுக்கு போகலாமா சாமி? வரேன்ட்டான். பார்த்தீங்களா, எங்ககிட்டே பேச மாட்டான். அப்புறம் எப்படி கவியக்கா வீட்டில் பாப்பா கூட எல்லாம் பேசுவோம்? பேசவே மாட்டேங்கிறாங்க. ஹாய் சொல்ல உங்களுக்குலாம் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பரணி வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வீடியோக்குள்ளே லைவ்க்குள்ளே வந்து பேசலைன்னா பரணிக்கு வந்து நாங்கள் பனிஷ்மெண்ட் கொடுப்போம்னு சொல்லிட்டாங்க.
யார் சொன்னா?
நிறையா சப்ஸ்கிரைபர் சொல்லியிருக்காங்க.
உன்னை பிடிச்சவங்க நிறைய பேர்
அப்புறம் அவங்க ஏதாவது டாஸ்க்கெல்லாம் வைப்பாங்களாமா, அதெல்லாம் பண்ணணுமாமா. நீ அப்படி இல்லைன்னா அப்புறம் அவ்வளோதான், அதெல்லாம் அதெல்லாம் செய்வாங்களாமா.
பண்ணுறான். ஆமாம், அக்காவெல்லாம் விட்டுட்டு போகிறேங்கிற ஏதாவது மனசுல இருக்கா? இல்லை ஜாலியாக இருக்கியா?
ஜாலியாக எப்படி இருக்கும்?
கொஞ்சம் ஃபீலிங்காக தான் உள்ளது அப்படின்னு நினைப்பேன்.
ஜாலியாக எப்படி இருக்கும்? உனக்கு அந்த அக்கா பிடிக்குமா இந்த அக்கா பிடிக்குமா சொல்லு?
அவளுக்கு பெரியம்மாவை தான் பிடிக்குமா? நாங்க கேட்டுட்டோம்.
சரி, உன்னை அந்த அக்கா அந்த அக்கா நல்லா பார்த்துக்கிட்டாலும் இந்த அக்கா நல்லா பார்த்துக்கிட்டாலும் எந்த அக்கா? எந்த அக்கா? ஆ, உன்னை தம்பின்னு தான் சொல்கிறாங்களா? நான் பார்த்தேன் இந்த வீடியோவில் ஏதோ குறும்பு பண்ணிக்கிட்டே இருந்தேன். அக்கா உன்னை திட்டினா நான் பார்த்தேன்.
ம்.
டேய் டேய்,
எந்த வீடியோல?
நடிக்காத.
இல்லையே.
அன்னைக்கு ஒரு வீடியோவில் நான் பார்த்தேன்.
சரி காட்டுங்க.
அப்படியெல்லாம் காட்ட முடியாது, நீ குறும்பு பண்ணியிருக்க.
ஆ. சரி விடுங்க, நான்
காற்று பயங்கரங்க. ஏய் போமா பையன். ஆ ஆ அதெல்லாம் சொல்லுவாங்களா? அதெல்லாம் சொல்லுவாங்களா? வாய்க்கான்னு சொல்கிறதுக்காக சொல்லுவாங்க. அக்காவுக்கு உடம்பு சரியில்லை, தூங்கிட்டு இருக்கு. வீட்டுக்கு போயிட்டு ஃபோன் பண்ணுறேன்னு கிளம்பிட்டோம், அவ்வளோதான். அக்காவுக்கு போய் சொல்லிட்டு போயிட்டு வர பாப்பா. வீட்டுக்கு வாங்க ஒரு நாள். ஆ ஊருக்குலாம் போயிட்டு வாங்க. ம் போயிட்டு வரோம்.
போயிட்டு வரேன் பாப்பா. பாய்.
அம்மாட்ட சொல்லிருப்பாப்பா, நாங்கள் போய் அம்மா எந்திரிச்சிட்டாங்கன்னா கால் பண்ணுங்க.
அம்மாட்ட சொல்லி கால் பண்ணுங்க. சரி பாப்பா. பிரியா விடை விடை வருகிறேன். ஒரு வாரமாக அக்கா கூட இருந்துக்கிட்டு பாருங்க.
தம்பியை கூட்டிகிட்டு வரையில பார்த்திங்கன்னா ஃபேக்ட்ரி அவுட்லெட் வந்து போட்டிருந்தாங்க. சரி ஓகே, தம்பிக்கு ட்ரௌசர் பனியன் எடுக்கலான்னு சொல்லிட்டு வந்து போயிருந்தோம். நான் பார்த்தோம். ஆனால் சின்ன தம்பிக்கு எதுவுமே செட் ஆகாத மாதிரியே தான் இருந்துச்சு. ஏதோ ஒரு பனியனு ஒரு சாக்ஸ் மட்டும் தான் நாங்கள் எடுத்தோம். அப்புறம் எதுவுமே இவனுக்கு செட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு மாமா தான் அவருக்கு வேணுங்கிறது பெரிய தம்பிக்கு வேணுங்கிறதெல்லாம் வந்து வாங்கிட்டார். மொத்தமாக பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வந்து வாங்கினோம் டிஷர்ட் இதெல்லாம் வாங்கிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். ஃபேக்ட்ரி அவுட்லெட் ட்ரெஸ் போட்டிருந்தாங்க, ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ். சரி தம்பிக்கு டிஷர்ட்டு டவுசர்லாம் வாங்கலான்னு வந்தோம். வாங்கிட்டோம், கிளம்பிட்டோம். இதுல நிறைய இருக்கு. ஆனா வந்து இதோட விலைகள் விலைகள் வந்து கம்மி.
கம்மி,
நான் என்னன்னு வீட்டுல வந்து காமிக்கிறேன் உங்ககிட்ட.
ஆனால் குவாலிட்டி எல்லாம் ஒர்த்து செமையாக இருக்குது.
ஃபேக்ட்ரி அவுட்லெட்னால அப்படி இருக்கும்.
சரோ பரணி என்ன பண்ணுறீங்க? இந்த ம இந்த களிமண் எடுத்து
தெரியலையா, இவன் தான் என்னமோ பண்றானாமா.
என்ன பண்ணுற இந்த மண்ணில்? என்ன பண்ணுறீங்க இந்த மண்ணில்?
தெரியல மாமா.
பொம்மை மண்ணுக்கு பொம்மை
சரி ஓகே, ஏதோ எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு ரெடி ஆகிட்டேன்னு நினைக்கிறேன்.
எக்ஸ்பெரிமெண்ட்.
நல்லா இருக்குமா அது?
ம்
ஓகே, வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன செய்கிறான்னு.
போமா. அவ்வளோதான். இந்த காட்டுக்காரங்க அங்கே இருப்பாங்களாட்டு.
காட்டுக்காரங்க அங்கே தான் இருக்கிறாங்க பாரு. இனிமேல் மண் எடுத்தோம்னா அவ்வளோதான்.
காட்டுக்காரங்க அவ்வளோதான். ஏய், நாங்கள் உரம் போட்டு வச்சிருக்கிறோம், மண் ஆட்டை போட்டு போறீங்க அப்படின்ட்டு. வா.
சத்தம் போட்டாங்க பாரு, நம்மளை தானே
மாடு வரட்டுமா? அது ஒரு கவர் பத்தாது. நான் இன்னொரு கவர்.
போது.
தம்பி வந்து நம்ம வீட்டுக்கு வந்துட்டாங்க. நாங்கள் கூட்டிகிட்டு வந்துட்டோம். அந்த வீடியோ வந்து நீங்கள் இதில் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. வர வழியில் பார்த்தீங்கன்னா தம்பிக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு தம்பி எதை எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணணும்னா அதுக்கான மண்ணெல்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் வந்து நம்ம வீட்டுக்கு வந்துட்டோங்க. தம்பி ஏன் எதுக்காக அங்கே போயிருந்தா நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஒன்றும் இல்லைங்க, ஒரு நாள் போயிருந்தோம். தம்பிக்கு அது பிடிச்சிருச்சு, நான் போய் ரெண்டு நாள் இருக்கம்மா, எனக்கு கொண்டு விடுங்கம்மா கேட்டும் கொண்டு வந்து விட சொன்னாங்க. அது ஒரு வாரம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் போய் கூட்டிகிட்டு வரலான் இருந்தோம். அவார்ட் ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு சேரை போய் கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு அவார்ட் ஃபங்க்ஷன் முடிஞ்சதுமே நாங்கள் வந்து தம்பியை போய் கூட்டிகிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. அதனால தான் தம்பி லீவுனால தான் அங்கே போயிருந்தேன். இல்லைன்னா வந்து யார் வீட்டில் போய் இருக்க மாட்டான். ஸோ அவங்க இந்த பாப்பாவெல்லாம் பிடிச்சங்காட்டி அக்கா அக்கான்னு ஒரு பாசத்தில் அங்கே இருந்துட்டான், வேறு எதுவுமே கிடையாது. தம்பி வீட்டுக்கு வந்துட்டோம். அடுத்து நெக்ஸ்ட் வந்து நாங்கள் வந்து ஊருக்கு கிளம்ப போகிறோம். தம்பியெல்லாம் கூட்டிகிட்டு ஒன் வீக் ஊரில் வந்து இருக்க போகிறோம். ஸோ அந்த வீடியோஸ்லாம் வரும் பாருங்கள் கண்டிப்பாக. அடுத்தது தம்பியோட பெரிய தம்பியோட வீடியோவும் வரும், அதையும் வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். உங்களை இந்த விடைப்பது உங்கள் கார்த்தி சரோ. பாய்.